அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் அனுபவங்கள் மட்டும்தான் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க முடியும். ஏதோ ஏட்டில் படித்ததை எல்லாம் உலகத்திற்கு சொல்லி ஒரு பெயர் புகழ் வாங்க வேண்டும் என்பதல்ல. இல்லை என்றால் எதையாவது ஒன்றை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதும் இல்லை. அதாவது ஆயிரக்கணக்கான மனிதர்களை சந்திக்கின்ற பொழுது நாம் கிடைக்கின்ற அனுபவம் இருக்கு பாருங்க. அனுபவம் முந்தியது, சாஸ்திரம் பிந்தியது. இதுதான் அடிப்படை. இப்போ என்னுடைய வாழ்க்கையின் அனுபவங்களை எல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ உதாரணத்திற்கு நிரந்தரமான ஒரு பண வரவு வரணும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே சொன்னது தான். ஒரு சிகப்பு துணி எடுத்து லவங்கப்பட்டை, அந்த லவங்க பட்டையை எடுத்து நிறைய வச்சு வீட்டினுடைய தலைவாயிலில் மாட்டலாம். நிறைய கேட்பாங்க, இதெல்லாம் மாட்டிட்டா பணம் வந்துடுமா? ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணுறீங்க, எதையாவது ஒன்று சொல்கிறீங்கன்னு ஒரு கமாண்ட் வருது. சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டுங்க. லவங்கப்பட்டை சுக்கிர பகவானுடைய மூலிகை. ஒரு டீ சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிவியில் ஒரு டீ விளம்பரம் வருது, டீ தூள் விளம்பரம். அந்த நிறம், திடம், மனம், அதை பார்த்த உடனே நாக்கில் டீ சாப்பிட்ணுன்னு ஒரு எச்சி ஊறுதா இல்லையா? அப்போ உடனே என்ன சொல்கிறோம் வீட்டில், சிவகாமி ஒரு டீ கொடு அப்படிங்கிறோம். இதுபோல் இந்த லவங்கப்பட்டை தன்னுடைய மனத்தை காற்றிலே அனுப்புகிறது. அப்படி காற்றிலே அனுப்புகிற பொழுது ஐஸ்வர்யம் என்கிற சுக்கிரன் என்கிற லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உணர்வு அலைகள் என்ன செய்யுது, வான்னு கூப்பிடுது. அப்போ உங்கள் வீட்டின் வரவேற்பு அறையில், வீட்டினுடைய ரிசப்ஷனில் வருது. ரெகுலராக ஒரு வீட்டில் காய்கறி வாங்குறாங்கன்னா காய்கறி, கீரைகள், வாழைத்தண்டெல்லாம் கொண்டுட்டு ஒரு அம்மா விற்கிறான்னா வாங்குற வீட்டில் தான் கொண்டு போய் இறக்கி வைப்பா. அந்த அம்மா ஒரு காப்பி கொடுக்கும். குடித்த உடனே எல்லாத்தையும் கொடுத்துட்டு போவா. அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து வாங்குவாங்க, செய்வாங்க. அதுபோல் ஒரு ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பு சக்தி, அந்த லவங்கப்பட்டைக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி. சாதாரணமாக இருக்கும்போது நீங்கள் ஒரு ஒரு ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, ஒரு நல்ல மல்லிகைப்பூ எடுத்து ரெண்டு பூ எடுத்து மூக்கில் அப்படியே நுகர்ந்து பாருங்க, அப்படியே ஃப்ரெஷ்னஸ் வரும். ஏன் வருது? உங்களுக்குள் உள்ளே உறங்கி கொண்டிருக்கிற அந்த பூரிப்பு, அந்த மகிழ்ச்சி, அந்த ஆனந்தம், அது ஸ்டிமுலேட் தூண்டப்படும் பொழுது என்ன ஆகுது, அது வெளியே வருது. அதே போல் தான் எனக்கு பணம் வேண்டும், இந்த வீட்டுக்கு பணம் தேவை, இந்த வீட்டுக்கு ஐஸ்வர்யம் வேணும் அப்படின்னு ஒருத்தரை கால் பண்ணுறோம், ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரி தான். இயற்கை நம்ம வீட்டுக்கு அருகில் கொண்டாந்து எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருக்கு ரெடியாக. செல்ஃபோனில் ஒருத்தருக்கு மெசேஜ் அனுப்புகிறோம், செட்டு ரெடியாக இருக்குது. செட்டை ஆஃப் பண்ணி இவர் வச்சுருக்கிறாரு, மெசேஜ் பண்ண ஒரு இன்னொருத்தர். இவர் செட்டை வந்து என்ன பண்ண, கையில் வச்ச உடனே செட்டை ஆன் பண்ண உடனே அது வரைக்கும் வெளியவே நிற்கும், அந்த ஃப்ரீக்வன்சி நிற்கும். செட்டை ஆன் பண்ண உடனே என்ன ஆகும், உள்ளே வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நெட்டை ஆன் பண்ண உடனே எத்தனை வாட்ஸ்அப் கால், எத்தனை மெசேஜ்லாம் வருது. அதே மாதிரி தான் நீங்கள் போய் அதை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி தான். இதுதான் இந்த மெய் உணர்வாளர்கள் எங்களை போன்ற இந்த மாதிரி மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற சிந்தையில் உள்ளவர்கள் நாங்கள் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமே இதுதான். வேற ஒன்று. இதெல்லாம் சைக்கோ சிம்பத்தி, இதை இப்படி தான் புரிஞ்சுக்கணும். சட்டானா அதே அடிப்படையில் பாருங்கள். சிகப்பு துணி, லவங்கப்பட்டை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 1 மணியிலிருந்து 2 மணி வரையிலும், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 1 மணியிலிருந்து 2 மணி வரையிலும் வாசக்கதவில் மேல் பக்கம் உள் பக்கம் கட்டி தொங்க போடணும். நல்லா கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. சரி, இப்படிலாம் இருக்கு. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா எதிர்பாராத பண வரவு வரணும். எங்கேயோ கொடுத்துருப்போம் வந்து தொலையில் அப்படின்னா அதுக்கு ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் ஒரு நல்ல வெள்ளை துணியை எடுத்து பன்னீரில் நிறைய நனைச்சி காய வச்சு அதற்கப்புறம் என்ன பண்ணணும், ஒரு கையளவு உப்பு, கையளவு கல் உப்பு, 6 மொச்சக்கொட்டை, 6 டைமண்ட் கல்கண்டு இதெல்லாம் வாங்கி ஒரு வெள்ளை துணியில் கட்டி வீட்டில் சனி மூலையில் ஈசானி மூலையில் கட்ட வேண்டும். ஒரு வாரத்திற்கு பிறகு அதை எடுத்துகிட்டு போய் வில்வ மரத்தடியில் போற்றணும். பிறகு வெள்ளை துணியை மீண்டும் மீண்டும் செய்ய நமக்கு பணவரவை தர ஆரம்பித்து விடும். இது ஒரு அற்புதமான விஷயம், இதை குறிச்சிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் செய்வனை யாராவது செஞ்சுட்டானா, எனக்கு ஏதாவது செய்வனை பண்ணியிருப்பாங்களா இப்படின்னு ஒரு மனக்குழப்பம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கல் உப்பு அது ஒரு வாளியில் என்ன போட்டு ஒரு முழங்கால் அளவுக்கு தண்ணீரில் மூழ்க அப்படியே உட்காந்துருக்கணும். உட்காந்துருந்தீங்கன்னா எல்லாத்தையும் இழுத்துரும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அருகம்புல் நிறைய பிடுங்கி கொண்டு வந்து வச்சு அதை காலு கீழே போட்டு அது மேலே காலை வைக்கணும். டெய்லி அருகம்புல் எங்கே முளைச்சிருக்கோ அங்கே போய் ஒரு அரை மணி நேரம் நின்னீங்கன்னா உங்கள் உடம்பில் இருக்கிற விஷக்கலையை இழுத்துரும். அருகம்புல் இருந்தால் மாந்திரிக வேலைகள் செய்ய முடியாது, பேய் பிசாசுகள்லாம் அரளும். இப்போ இது மாதிரி விஷயங்கள். இந்த பணம் வருவதற்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்குது, பணம் வருவதற்குன்னு மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் காற்று மண்டலத்தில் சில வேலைகள்லாம் செய்யும். ஸ்ரீம் அப்படின்னு ஒரு மந்திரம், அது மகாலட்சுமிக்குரிய மந்திரம். அதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 1 மணிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 6 ரூபா காசுகளை எடுத்து வச்சுக்கொண்டு வச்சுக்கிட்டு ஸ்ரீம் என்ற மந்திரத்தை 60 முறை 33 நாட்கள் தொடர்ந்து அதை ஜெபம் பண்ணணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் நீரை தெளித்து வரணும். வடகிழக்கில் என்ன பண்ணணும், மண் இல்லாத ஒரு சிறிய தொட்டியில் மண் நிரப்பி அந்த காசை புதைச்சிடணும். மண்ணில் இருந்து பாற்கடலிருந்து தோன்றியவள் மகாலட்சுமி. ஸ்ரீம் என்கிற மந்திரம் அந்த மண்ணில் இருந்து சில செடி கொடிகள் வாயிலாக தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுக்கு பொறுத்தளவில் பணம் வரக்கூடிய வாய்ப்புகளை தரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், வீடு நிறைய செல்வம் கொளித்திருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், உள்ளங்கையை டெய்லி பார்க்கணும். ஒரு 1 ரூபாயை எடுத்துக்கொள்ளணும், புது மலர்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி திருவள்ளுவருடைய காசு இருந்தால் எடுத்துக்கொள்ளணும். குளித்துட்டு முகம் துடைக்கும் பொழுது என்ன பண்ணணும்னால், நான் இன்று செல்வந்தனாக இருக்கிறேன், எனக்கு செல்வம் மகிழ்ந்து என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது என்று கமாண்டிங் பேசணும். இது ஒரு டெக்னிக். அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னா, குளித்ததுக்கு அப்புறம் மேலு முதுகத்தான் துடைக்கணும். முதுகில் குளித்ததுக்கப்புறம் மகாலட்சுமி எப்போ வருவான்னா முதல்ல மூதேவி வருவா. அதனால் முதுகை துடைச்சிடணும். அதுக்கப்புறம் தான் முகத்தை துடைக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி வருவாள். இதெல்லாம் நீரில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி, பாற்கடலில் பிறந்தவள், அவள் லக்ஷ்மி கடாட்சம் எங்கெங்கெல்லாம் இருக்கும் என்பதற்கு சொன்ன விஷயங்கள். அப்புறம் ராத்திரியில் பார்த்தீங்கன்னா யாருக்காவது பால், தயிர், மோர் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதே போல் உப்பை வந்து தரையில் படக்கூடாது. உப்பு தரையில் வைக்கிற மாதிரி ஜாடி வைக்கக்கூடாது, கொஞ்சம் உயரமாக தான் வைக்கணும். செந்தாமரையில் அமர்ந்து இருக்கக்கூடிய மகாலட்சுமி, இந்த மாதிரி படங்கள், ஆந்தை படங்கள், வெள்ளை குதிரையினுடைய படங்கள், வெள்ளை புறா படங்கள், காமாட்சி அம்மன் படங்கள், ஊறுகாய், இதெல்லாம் இருக்கணும். புரியுங்களா? அதே போல் கசகசாவை நம்ம கரைச்சி குடித்தோம்னால் நமக்கு நல்ல செல்வம் பெருகும். புரிஞ்சு கொடுத்தா? அதனால் மகாலட்சுமி எங்கெங்கே இருப்பாங்கிறதெல்லாம் அந்த மாதிரி படங்களை வைத்து நாம் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ அதே போல் செய்வனை தோஷங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரு 4-5 பொருள் இருக்குது. கெட்ட சக்திகள்லாம் விரட்டணும்னா வெள்ளைக்கடுகையும் மருதாணி விதையும் நெருப்பில் போட்டிங்கன்னா அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். ஆமாம். அதே போல் சில பேருக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள்லாம் நிறைய இருக்கும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஜடாமஞ்சி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. என்ன பொருள்? ஜடாமஞ்சி. அது வம்பு வழக்குகள் இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் போக்கும், நோய்களை தீர்க்கும், கடன் தீர்க்கும். அதே மாதிரி அகில்னு ஒரு பொருள் இருக்குது. அகில்னு இருக்கக்கூடிய ஒரு தூள், அது வந்து சந்தன சிராய்கள், அதுபோல் கோரோஜனம், புனுகு, இது எல்லாமே வைத்து கொள்ளணும். அகில் தூள், சந்தன சராயி, கோரோஜனம், புனுகு, இதையெல்லாம் வச்சுக்கிட்டால் லக்ஷ்மி குபேர வசியமாகும். இதெல்லாம் அரைச்சி ஒரு பசு நெய் வச்சு வைத்து கொள்ளலாம். அதுபோல் வெள்ளை குங்குளியம், மட்டிப்பால் சாம்பிராணி, இதுகெல்லாம் நோய்களை விரட்டும், கபத்தை விரட்டும். வெள்ளை குங்குளியம், மட்டிப்பால் சாம்பிராணி ரெண்டும் கலந்து தூபம் போட்டிங்கன்னா நோய்களை போக்கும், கபம் கட்டுறது நிறுத்தும். அதே மாதிரி பணம் உங்களுக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன், மேற்கு திசை பார்த்து தலை வச்சு படுத்து தூங்குனீங்கன்னா பணம் வர ஆரம்பிச்சிடும். அதே போல் சிவப்பு சாம்பல் நிறைய நிறமுடைய அணிகலன்களை அணிந்து கொள்ளணும். இப்போ ஒரு இடத்த விற்கணும்னு வச்சுக்கோங்க, அது செல்லும் போது என்ன செய்யும், அந்த காரியம் ஜெயமாகும் அப்படின்னா என்ன செய்யணும், போகும் இடத்தில் இந்த சிகப்பு கயிறு, சாம்பல் கயிறு, இந்த கயிறு தலையை சுற்றி போட்டுட்டு போயிட்டீங்கன்னா நடக்கும். அதே மாதிரி வீடுகளில் ஒரு பானை நிறைய காசுகளை போட்டு வைத்திருந்தீங்கன்னா, கிழக்கு திசையில் வச்சிங்கன்னா அளவுக்கு அதிகமாக பணம் வரும். அதே போல் வட்டமான கண்ணாடிகள் இவைகளில் டைனிங் டேபிளில் அப்படி வைக்க அது பணம் வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட தென்கிழக்கில் தான் ஒரு வீட்டில் ஃபிஷ் டேங்க் இருக்கணும். அதே போல் ஃபிஷ் டேங்கில் பணம் வரணும்னா 8 கோல்டன் கலர் ஃபிஷ்ஷு, ஒரு பிளாக் ஃபிஷ் அது ஒன்று போட்டால் நல்லாயிருக்கும். பிஸ்னஸுடைய பார்க்குறவங்கெல்லாம் வெற்றியின் ரகசியம் என்ன அப்படின்னா, திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில் 9லேருந்து 9:15க்குள்ளார பிஸ்னஸ் சம்பந்தமான பிரார்த்தனை, தியானம், தொழில் செய்ய நிறைய வெற்றிகள் எல்லாம் உண்டாகும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். இந்த விஷயங்களை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் அடைய உங்களுக்கு இறைவன் பூரணமான அனுக்கிரகத்தை தருவார். என்ன நேயர்களே, செய்து பாருங்கள், வெற்றி உண்டாகும்.